கருமை அன்னத்தின் வணக்கம். வணக்கத்தோடு நாம் வகுப்பு முடிச்சுட்டு ஓய்வு நேரத்தில் இந்த ஐந்தாண்டு திட்டம் ஷார்ட்கட் வகுப்பில் சொல்லியிருந்தோம். சரி, மொத்தமாக படித்தா தான் தூங்கிடுறோம், ஷார்ட்கட் சொல்லுவோம்னு சொன்னோம். அந்த ஐந்தாண்டு திட்டம் எது எது பா எது எது பாஸு எது எது ஃபெயில் அப்படின்னு வச்சுக்கலாம். வெற்றி எது தோல்வி எது. ஒன்றாவது ரெண்டாவது நல்லா படித்தோம் பாஸ் பண்ணிட்டுங்க. மூணாவது முடிஞ்சு போச்சு அப்போ தோல்வி. நாலாவது நாசமாக போச்சு அப்போ தோல்வி. அஞ்சாவது நல்லா படித்ததுனால தான் ஆறு ஏழு எட்டு பாஸ் பண்ணிட்டோம். அஞ்சு ஆறு ஏழு எட்டு நல்லா படிச்சிட்டோம். ஏன்னா அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஆல் பாஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டாவது வரை பாஸ் பண்ணிட்டோம். ஓகே, அடுத்து ஒன்பதாவது வந்தோம். மேக்ஸ், சயின்ஸ், அறிவியல், சமூக அறிவியல் இப்படி எல்லாமே வந்து நம்மளை கஷ்டப்படுத்தி ஃபெயில் பண்ணி விட்டாங்க. ஒன்பதாவது ஃபெயில் ஆகிட்டோம். பத்தாவது ஃபெயில். அப்போ பதினொன்று பன்னெண்டு விட்டுருவோமோ, அதுவும் ஃபெயில் ஆகிட்டோம். ஓகேவா? அப்போ வெற்றி எது? ஒன்றாவது ரெண்டாவது தான் பாஸ் பண்ணோம். அடுத்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு பாஸ் பண்ணிட்டோம். மற்றதெல்லாம் ஃபெயில் ஆகிட்டோம். ஓகே, இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டமும் அது மாதிரி யாருது, அது முக்கியமான நோக்கம் என்ன, அதை அப்படியே அழகாக படிச்சுட்டு முடிச்சிடலாம். ஓகே, முதல் ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா அரட் டாமர் மாதிரி இல்லை அரட் டாமர் மாதிரின்னு சொல்லுவாங்க. வேளாண்மை முன்னேற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? முதல்ல டேமை கட்டினா வேளாண்மை நல்லா இருந்துச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மகலனோபிஸ் மாதிரி தொழில் முன்னேற்றம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ரெண்டாவது மகளை நல்லா தொழில் பண்ணுற மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா மகலனோபிஸ், அது தொழில் முன்னேற்றம் அப்படி சொன்னோம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா முப்படை ஞாபகம் வச்சுக்கணும். முப்படை காக்கிறதுனால தான் சுதந்திரமாக முன்னேறுறோம். ஓகேவா? மூன்றாவது காக்கிறதுனா காட்கில் திட்டம், சுதந்திரமாக முன்னேறோன்னா சுதந்திர பொருளாதார சொந்த முன்னேற்றம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நாலாவது பார்த்தோன்னா நல்ல நிலைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலாவது நல்ல நான்காவது பார்த்தீங்கன்னா நல்ல நிலை. ஓகே, நான்கு நிலையான வளர்ச்சி, அவ்வளோதான். அஞ்சு பார்த்தீங்கன்னா தார் தான் இந்த வரைவை தயாரிச்சிருப்பார். ஓகே, அஞ்சு ரோடு நல்ல தார் போட்டிருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தார் எங்கேருந்து வெட்டி எடுக்கிறோம்? சுரங்கத்துலேருந்து தான் வெட்டி எடுக்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அஞ்சு வந்து தார் வரைவு, அதுக்கப்புறம் சுரங்கத் தொழில், வேளாண்மை, இந்த ரெண்டும் பார்த்துக்கலாம். அடுத்து ஆறு பார்த்தீங்கன்னா ஆறில் தண்ணி இருக்கிறதுனால தான் வறுமை ஒழிஞ்சிருச்சு. அப்போ அந்த வறுமை ஒழிப்புக்கு பேர் கரிபி எட்டாவோ அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஏழு ஏழு இந்த ஏழு நாளும் தண்ணி தேவை, அது ஒன்று. ஏழு நாளும் தனியார் தொழிலை வேலைக்கு போகிறதுனால முன்னேறிட்டே இருக்கான். அப்போ ஏழுனா தன்னிறைவு பொருளாதாரம், தனியார் துறை முன்னேற்றம். அடுத்து எட்டு, எட்டுனா எட்டிப்பார் ராஜா, மனிதன் இப்பெல்லாம் மேம்பாடு அடைஞ்சிட்டான். ஓகே, எட்டாவது பார்த்தீங்கன்னா மனிதவள மேம்பாடு. அடுத்து ஒன்பது பார்த்தீங்கன்னா சமூக நீதி. ஒன்பதாவதுல சமூக நீதி பாடம் தான் இருக்கிறதுலே கஷ்டம். அடுத்து பத்தாவது பார்த்தீங்கன்னா பத்து தலைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்தாவது பத்து தலைனா பத்து தலா வருமானம் ரெண்டு மடங்கு. அடுத்து பதினொன்று பன்னெண்டும் ஒரே வார்த்தை தான் மாறும். விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சினா பதினொன்று. அதே பன்னெண்டில் விரைவான அதிகமான உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி பன்னெண்டு.